வந்து சும்மா ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீழ்ப்பகுதியில் பிசுறு வந்து இருக்கும். இந்த பிசுறு பார்த்தீங்கன்னா துணி வந்து ஒரு பக்கம் இழுத்த மாதிரி லூஸாக ஒவ்வொரு கிளாத் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா இங்கெல்லாம் தெரியும் எச்சி கம்மி இருக்கும். இந்த மாதிரி எச்சி கம்மி இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம இதை கழிச்சு விட்டுக்கலாம். அதற்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கீழே வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம வெட்டி தூக்கி ஓரமாக போட்டுருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழேருந்து இங்கே மேலே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கங்க. என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கங்க. மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நேராக ஒரு கோடை போடுங்க. இதுக்கப்புறம் நமக்கு இஞ்சி டேப் தேவையில்லை. இஞ்சி டேப்பே இல்லாமல் தான் நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும்தான் உங்களுக்கு இஞ்சி டேப் தேவை. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே ரெண்டு இன்ச்சு வந்து நமக்கு அளவெடுக்கிறதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு இந்த இஞ்சி டேப் தேவை. அதுக்கப்புறம் இந்த இஞ்சி டேப்பு நமக்கு வேண்டாம். இந்த இஞ்சி டேப்பை தூக்கி ஓரமாக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் எடுத்துக்கலாம்.